வணக்கம் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சென்ற வீடியோவில் நம்ம எல்லாரும் கண்ணாடி பாலத்தில் நடந்து போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். இப்போ நம்ம எல்லாரும் வட்டக்கோட்டைக்கு வந்திருக்கோம். கோட்டையை சுற்றி பார்க்குறதுக்கு நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து டிக்கெட்டு வாங்குகிறோம். நீங்களும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வாங்க, வட்டக்கோட்டையை பார்க்கலாம்.
இந்த மரம் நல்லா இருக்கு. இந்த மரத்துல யார் உட்காந்து ஆட போறீங்க? அழகா இருக்குது.
நம்ம உள்ள நுழையும் போது வாங்கின டிக்கெட்டை இவங்க பரிசோதிக்கிறாங்க.
உள்ள என்னம்மா இருக்கு?
உள்ள கோட்டை தான். அந்த ஹிஸ்ட்ரி படிச்சு பாருங்க.
ஆ
பழைய காலத்து கோட்டை.
இது வரைக்கும் தான்.
மேலே போனீங்கன்னா வியூ பாயிண்ட் தெரியும், மேலே பார்க்கலாம்.
அங்கேருந்து பார்த்தா கடல் தெரியும் போல இருக்கு.
சரி.
இந்த மரம் ஒன்றும் கசக்காது, மற்ற எல்லா மரங்களும் கசக்கும்.
ஓ, இந்த மரம் கசக்காதுல்ல?
இந்த மரம் கசக்காது.
ஆ
இதுக்கு மேலே ஸ்டெப்புக்கு மேலே போனீங்கன்னா அங்கே ஒரு மரம் நிற்கி. அந்த மரம் அங்கே எங்கேயுமே கிடையாது.
சரி.
இருவாளின்னு சொல்லுவாங்க,
என்ன மரம்?
இருவாள்.
திருவாளி.
இருவாளின்னு சொல்லுவாங்க.
ஓ!
ஆ
அப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச் இருக்கும். அது வந்து இங்கேருந்து இங்கே பப்பனாபுரம் கோட்டைக்கு போகக்கூடிய ஒரு அண்டர் கிரவுண்டு பாதை.
ம்.
ம்
அதாவது இருந்த இடத்த பார்க்கலாம், அந்த பாதையை பார்க்க முடியாது, அடைச்சிருப்பாங்க.
சரி. ம்
அந்த இடத்த பார்க்கலாம். மேலே போனீங்கன்னா வியூ பாயிண்ட்டு. இது பாண்டியர் காலத்தில் கோட்டைனால அவங்க யூஸ் பண்ண குளம், அவங்க குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ண கிணறு.
சரி
பாண்டியரோட சின்னம் வந்து ஒவ்வொரு மண்டபத்தில் மேலே சீலிங்கில் பார்த்தீங்கன்னா கல்களால் செதுக்கப்பட்டிருக்கும்.
சரி
அப்புறம் அந்த கோயிலுக்கு கேரளால உள்ள அந்த மார்த்தாண்டா இங்க.
மார்த்தாண்டவர்மா அவருடைய சிம்பிள் தான் வெளியே இருக்கிறது, யானையும் அந்த இதுவும்.
ஓ! அங்கேருந்து இங்கே சுரங்க.
பாண்டியரோட சின்னம் வந்து உள்ளே இருக்குது,
ஓ! பாண்டியர் சின்னம், மீன் சின்னம்.
மீன் சின்னம்.
ஆ.
மேலே பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் தெரியும், எல்லாம் பார்க்கலாம்.
சரி.
பார்த்துட்டு வாங்க.
சில
உங்க பேருமா?
பத்மா.
பத்மா. சரிம்மா.
படங்கள்லாம் சில படத்துல இந்த மாதிரி இடத்த பார்த்து ஏன்னா அந்த இது
நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க, நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. ஃபைனலாக எடுத்தது வந்து மூக்குத்தி அம்மன்.
ஓ!
அதுக்கு பிறகு இப்போ ஷூட்டிங் எடுக்க விடலை.
மூக்குத்தி அம்மன்.
ஆ, ரொம்ப நன்றிம்மா.
சரிம்மா, நன்றி.
சரி சரி போய்
தகவல் சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இதுக்கு என்ன சொல்லணும் மாமி?
தீயதை பார்க்காதே.
தீயதை பார்க்காதே.
ஆ
தீயதை பேசாதே.
நான் என்ன சொல்லணும்?
தீயதை கேட்காதே.
கேட்காதே.
தீயதே கேட்காதே.
ஆ.
கை எடுத்துருங்க.
இது எல்லாத்தையும் நான் புடிச்சு கவுற மாதிரி.
எல்லாம் எல்லாம் நாங்க எல்லாரும் இந்த இனம் சொல்லுங்க வடகாசியம்மா.
நாங்க எல்லாரும் இந்த இடம்
ஆ. அது எந்த இனம் தெரியுமா?
குரங்கு இனம்.
குரங்கு இனம். எல்லாமே தான்.
நம்ம எல்லாரும் தான்.
நாளுக்கு
அதனாலதான் மரத்துல இருக்கோம்.
சரி, வரும்போது பார்த்தப்பா.
குரங்கு ஆயிட்டோம். நாங்க ஆயிட்டோம்.
இது வந்து ரொம்ப வருஷமா அவங்க வச்சதுனால அந்த மரமே அந்த இடத்துல வளைஞ்சி அது புடிச்சுக்கிச்சு பாருங்க. அங்க பாருங்க, இங்க பாருங்க.
இந்த இலை இனிக்குன்னு சொன்னாங்க அந்த
அந்த இலை இழுக்கி இனிக்குமா?
இனிக்கும்.
இந்த வேப்ப மரத்து இலை இனிக்கும்னு சொன்னனால எல்லாரும் மேய்கிறாங்க.
கொஞ்சமா எடுங்க, வாயில வைங்க, வீணாக்கிறாதீங்க.
ஆமா ஆமா மாமி, ஒரு சுத்தமா வேப்பல தெரியல, மாயால மாதிரி தான் இருக்கு.
ஒரே இலை.
அவங்க சொன்ன மாதிரி ஒரு துளி கசப்பு தெரியலல்ல.
மாயில மாதிரி இல்ல, வேப்பல தெரிஞ்சதுல.
வேப்பிலை தெரியுது, ரொம்ப தெரியல, வேப்பிலை தெரியுது.
இதை யோசிச்சு பார்க்க வேணாமா?
மேலே போக சொன்னாங்க, மேலே போய்க்கோமே.
காமிச்சிட்டு
இப்போ மேலே போகணுமா? அந்த கோட்டை மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, பெரிய பெரிய படியாக இருக்குது.
இந்த இருக்கலாம் கீழே அதே தான்.
உயரமாக இருந்துச்சு,
உயரமா இருக்கு.
இந்த மாதிரி பெரிய பெரிய கல்லை வச்சு அப்படியே மதில் சுவர் கட்டியிருக்காங்க.
கஷ்டப்பட்டு ஏறினே, மூச்சு வாங்குது.
ரசிப்பாங்களா அந்த மாதிரி?
ராஜாவும் ராஜா பொண்டாட்டி.
இந்த மரம் கூட பாரு, அக்காலத்து மரம் மாதிரி இருக்கு.
ஆமா, அதுக்கு ஒரு பேர் சொன்னாங்க தெரியுமா?
யாருங்களே ஏதோ ஒரு மரம் சொன்னாங்க பேரு, ஏதோ ஒரு மரம் பேர் சொன்னாங்க, ஏதோ ஒரு மரம் பேர் சொன்னாங்க.
இல்ல இல்ல, ஒரு பேர் சொன்னாங்க.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்
அது பாருங்க.
அந்த இது கேமரா
இந்த மரத்தோட பேரை, இருவாளி மரம்.
ஆ,
நான் சொன்ன மரம் பேர் தவறுனா நம்ம ஸ்டைலோடு நீங்கள் எல்லாம் வர்றீங்கல்ல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் காமெண்டில் சொல்லுங்கள்.
அதேதான் அதேதான், காளி நானும் ஒண்ணு. நீ ஏறி உட்காரு.
இதுல போய் உட்கார்றது அவ்வளவு கஷ்டமா மாமி?
இல்லையா, யார் சொன்னா கஷ்டம்ட்டு?
இப்ப நான் உட்கார்றேன் பாருங்க.
உட்காரு.
இந்த கோட்டையின் வரலாறை தெரிஞ்சிக்க விரும்பினால் இந்த QR கோட்டை ஸ்கேன் பண்ணுங்க. நாங்கள் அதிலிருந்து எடுத்த தகவலை உங்களுக்கு அப்படியே கொடுக்குறோம்.
Vattakotai கோட்டை கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் தாலுகாவில் உள்ள நாகர்கோயிலிலிருந்து கிழக்கே சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கோட்டை 18ஆம் நூற்றாண்டில் திருவிதாங்கூரின் வேணாடு மன்னர்களால் புனரமைக்கப்பட்டது. முதலில் ஒரு செங்கல் கோட்டையாக இருந்த இது, டச்சு இராணுவ ஜெனரல் தி லனாய் என்பவரால் கிரானைட் கல் வேனரால் பலப்படுத்தப்பட்டது. 1809ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் துருப்புக்கள் திருவிதாங்கூர் எல்லைகளின் முக்கிய பகுதியை இடித்து, தற்போதைய வட்டக்கோட்டை கோட்டை அப்படியே விட்டுவிட்டன. உள்கோட்டையின் நான்கு பக்கங்களிலும் தட்டையான கூரையுடன் கூடிய எளிய தூண் மண்டபம் வழங்கப்பட்டுள்ளது. முத்து துறைமுகமாக இருந்த குமரி துறைமுகத்தை பாதுகாக்க இந்த கோட்டை ஒரு இராணுவ தளமாக இருந்ததாக கருதப்படுகிறது. கிரானைட் பலகைகளால் கட்டப்பட்ட சாய்வுதளம் மூலம் உள்கோட்டையை அணுகலாம். பீரங்கிகள் கொண்டு செல்ல வசதியாக அதன் பக்கவாட்டில் படிக்கட்டுகள் உள்ளன. கோட்டையின் முழு வெளிப்புற வேனரும் நன்கு அலங்கரிக்கப்பட்ட கிரானைட் தொகுதிகளைக் கொண்டுள்ளது. பிரதான நுழைவாயிலில் வளைந்த அலங்காரங்கள் உள்ளன, மேலே திருவிதாங்கூர் மன்னரின் சின்னம் சித்தரிக்கப்பட்டுள்ளது. கோட்டையின் மையத்தில் குறிப்பிட்ட நபர்களுக்கு வற்றாத தண்ணீரை வழங்கும் ஒரு சிறிய குளம் உள்ளது. கோட்டையில் ஒரு கண்காணிப்பு அறை, ஒரு ஓய்வு அறை மற்றும் ஒரு ஆயுத அறை உள்ளது.
சுவர்கள் சுமார் 25 அடி உயரம் கொண்டவை. கோட்டையின் உள்ளே உள்ள மண்டபத்தின் கூரையில் மீன் வடிவமைப்பின் சித்தரிப்பு சில அறிஞர்களை கோட்டையின் தோற்றத்தை பாண்டிய மன்னர்களிடம் கிபி 12ஆம் நூற்றாண்டு கண்டுபிடிக்க வழிவகுத்தது. இது தமிழ்நாட்டின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும்.
போங்களேன்.
கிளம்பிட்டோம் சரி, அப்புறம் பண்றேன். ஒரு தூணு பொறுக்கிறது இல்லைங்க. நான் அப்படி பானை வச்சுட்டு
ஓ, பானையில் தண்ணி விழுமே அந்த மாதிரி.
ம் ம் காளியக்கா எட்டி பார்க்கறது நிக்க சொன்ன, ஒரு ஸ்டில்லு நிக்க சொன்னேன்.
ம்.
ஸ்டில்லு ஏதாவது ஒரு ஸ்டில்லு.
காளியக்கா எங்க போஷன் காளியத்தை?
களியத்தை
நீ என்னம்மா நீ காதலிக்கிற மாதிரி இப்படி எட்டி பார்க்க சொல்ல உடனே ஒரு ஸ்டில்லு அவங்க பார்த்துட்டு போறாங்க.
ஆமா, லவ்வர்ஸ் அப்படித்தானே எட்டி பார்ப்பாங்க.
நீ போய் செலை பண்ணு, எப்படி செலை பண்ணு.
காளியக்கா எட்டி பாருங்க.
இன்னும் கொஞ்சம் நாங்கள் பாரு, அப்படி அப்படி சிலையாக்கிடுவாங்க. ஒரு படம் எடுத்தாங்க. அடுத்த வாட்டி நம்ம வரும்போது வடகாசி சிலை அங்கே இருக்கும்.
எல்லாத்துக்கும் அருள் வழங்குற மாதிரி.
பெருமையா பாரு அவங்க மூஞ்சில.
வடாசி இங்க பாரு அம்மாவை.
சரி.
இதுவரைக்கும் நம்ம ஸ்டைலில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் அருகில் இருக்கும் வட்டக்கோட்டையை பார்த்தோம். அதன் வரலாற்றையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சுற்றுலாத்தலம் உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் காமெண்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் மணப்பாடியில் இருக்கும் தேவாலயங்களை பார்க்க போகிறோம். நீங்களும் எங்கள் கூட வந்து ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து நீங்கள் எல்லாரும் வந்ததற்கு நன்றி.